தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சாதனைகளை எல்லாம் உங்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதற்கு சாதனை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கரத்தை வாழ்ந்து இச்சம சமூகத்திற்கு கடமையாற்றிட வேண்டும் என்கின்ற வகையில் நம்முடைய வாழ்த்துக்களை எடுத்து கூறுவதற்குத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை இனிய நண்பர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு மாநாட்டுக்கு நிகராக, குறிப்பாக ஒரு மகளிர் மாநாட்டுக்கு நிகராக இந்த நிகழ்ச்சியை நடத்தி சிறப்பித்திருக்கிறார். இரண்டு சொற்பொழிவாளர்கள் இங்கே உரையாற்றவிருக்கிறார்கள். கழகத்தின் மூத்த சொற்பொழிவாளர் என்கின்ற வகையில் இனிய தம்பி சைதை சாதிக் அவர்களும், இளம் பேச்சாளர் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறார். அவர் எப்படி இன்னும் ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்கிற தகுதியும் இந்த ஆட்சிக்கு தலைமை பொறுப்பேற்கும் தகுதியும் படைத்த தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். அதில் ஒன்றுதான் என் உயிரினும் மேலான எனும் தலைப்பில் ஒரு பேச்சு போட்டியை நடத்தி அந்த பேச்சு போட்டி மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற பேச்சாளரிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவரும் உங்களிடையே பேசவிருக்கிறார். இந்த இருவரும் சொற்பொழிவாளர்களின் பேச்சை நீங்கள் கேட்டு சிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லி, காலை உணவு திட்டம், இந்த திட்டத்தை இன்றைக்கு ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுகிறது என்பதை பார்த்து அவர்களும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு முனைப்பு காட்டி வருகிறார்கள். வெளி மாநிலங்களிலிருந்து வருவது வியப்பில்லை. வெளி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த திட்டத்தை அவருடைய நாடுகளில் செயல்படுத்துவதற்கு கொண்டிருக்கின்ற திட்டங்கள், இந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற வகையில், இந்த திட்டத்தின் பயன்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்து கூறுகிற வகையில், இந்த திட்டத்தில் நீங்கள் பயனாளிகளாக சேர வேண்டும் என்கின்ற முனைப்போடு இந்த திட்டங்களை, சாதனைகளை எடுத்து, இந்த சோழிங்கநல்லூரை பொறுத்தவரை உங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான மகிழ்ச்சி, இங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முத்தமிழர் நீளத்திற்கு முதன் முதலில் மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தார். அப்பொழுது திருவொற்றியூரை சேர்ந்தவர்கள் விம்கோ நகர் வரை இந்த மெட்ரோ ரயில் பரவ வர வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். அப்போ நாற்பத்தி ஐந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு இன்றைக்கு மெட்ரோ ரயில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முழு மாதவரத்திலிருந்து சிப்காட் வரையிலும், கலங்கரை விளக்கத்திலிருந்து பூந்தமல்லி பைபாஸ் வரையிலும், மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும் நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு இணைக்கவிருக்கிறது. எனவே சோழிங்கநல்லூரை பொறுத்தவரை சென்னை, சென்னை புறநகர் பகுதிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கிற ரயில் தடங்களில் பயணிப்பதற்கு இன்றைக்கு இந்த மெட்ரோ ரயில்